மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒழுக்கம், நீதி, பொறுப்பு, பொறுமை இது எல்லாத்துக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வளம் பெறக்கூடிய மகர ராசிங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகர ராசி பொதுவாக நல்ல உழைப்பாளிங்க, அடக்கமான வாழ்க்கை நடைமுறை, அறிவு, நீதி. இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதில் நீதி இருக்கும், நியாயம் இருக்கும். சனி பகவான் எப்படி விரோதம் காட்டினாலும், அதாவது நம்மளை சோதிச்சாலும் நம்மளுடைய வளர்ச்சிக்காகத்தான் இருக்கும். கடைசியில் பார்த்தோன்னா அது போல தாங்க மகர ராசிக்காரங்க பேசுறது வேணால் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க, தண்டிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம தப்பை வந்துட்டு சுட்டி காட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுதான் அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்பாகவே இருக்கும். ஸோ இப்படி தாங்க மகர ராசி ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குடும்பத்தோட ஒழுக்கம் நல்ல வளர்ச்சி பெறும். குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே இவங்க கையில் தாங்க இருக்கும். பொறுமையானவங்க, கட்டுப்பாடாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க, தன்னோட இலக்கை அடையிற வரைக்கும் விடாமுயற்சியாக இருப்பாங்க. எப்போவுமே நடக்கிறது தான் பேசுவாங்க. ஆனால் தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. ஏன்னா மந்தம்னு சொல்லிட்டு நம்ம சனி பகவானை சொல்லுவோம் இல்லையா, அந்த சாயல் வந்துட்டு மகர ராசிக்கிட்ட இருக்குங்க. அன்பு வெளிக்காட்ட மாட்டாங்க, வாக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஆழமான பாசத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் வாழ்க்கை. இதை தாண்டி ஏதாவது ஒன்று தேவைன்னா கூட அதை வேண்டான்னு ஒதுக்கக்கூடிய ஆட்கள். அதையே தான் மற்றவங்க கிட்டேயும் எதிர்பார்ப்பாங்க. இதனாலேயே மகர ராசியை யாருக்கும் பிடிக்காது. வந்துட்டாம்பா ஏழ்ரை, இது கூட வந்துட்டு இவங்களுக்கு அடையாளமாக பேர் வச்சுருப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இப்போது சனி பகவான் அதிபதி. நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போராடக்கூடிய நிலையில தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளான்னைக்கு மாறும், இப்படி எதிர்பார்ப்போடையும் போய்கிட்டு இருக்கு. ஆன்மீகத்தையும் ஆண்டவனையும் ரொம்ப நம்பக்கூடியவங்க நீங்கள், ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு 200% ஆபத்து இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இதுதான் நடக்கும். இப்போது நீங்கள் யோசிப்பீங்க, அது என்னம்மா உறவு, எனக்கு என்ன நல்லது நடந்துட போகுது, என்னதான் யாருக்குமே பிடிக்காது இல்லையா, கடவுளுக்கே என்னை பிடிக்கல போல், எப்போவுமே எதுவுமே இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கலை, எனக்கு நல்லது வாய்ப்பே கிடைக்கல, என் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கு, பொருளாதார ரீதியெல்லாம் பயங்கரமான அடி, கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக பிச்சை எடுக்காத குறை தான், நிறைய கடன் தொல்லைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. ஸோ இதிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு அசுரர்களினுடைய குரு வெள்ளி கிரகத்தினுடைய நாயக்கர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்திலிருந்து 5க்குரியவர். ஆனால் 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறாருங்க. அதுதான் சந்திர பகவானினுடைய வீடு, குருவோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீடு. ஸோ இந்த அமைப்பு குரு அப்படின்னாவே என்ன, தனக்காரகன் இல்லையா? அப்போ பணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறது. சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துட்டால் அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பான் அப்படிங்கிறது பொதுப்படியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நவ கிரகங்களில் குருவை எப்படி சுபகிரகம்னு சொல்லுவோமே அதே போல தான் சுக்கிர பகவானையும் நம்ம சுபகிரகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸோ இந்த சுப கிரகத்தினால என்ன விஷயம் வரப்போகுது, இந்த சுபகிரகம் மகர ராசிக்கு எப்படி ஏற்ற மாற்றம்? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் 7ஆம் வீடுன்னு சொல்லிட்டேன். ஒரு ஜாதகக்காரருக்கு அவருடைய லக்ன கட்டத்தில் இருந்து 7ஆம் இடத்துல, 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கூட்டணி உறவு பங்குதாரர் சமூகம் இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து திருமணம் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எனக்கு இப்படி கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த 7ஆம் இடத்தை பார்ப்போம். இந்த 7வது இடம், 7வது வீடு இப்போ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு எப்படி பார்க்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இனிமை, கணவன் மனைவி உறவில் நல்லிணக்கம், காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், புதிய உறவு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகிறது ஒரு சம்மந்தமே வராது. இந்த வீட்டில் ஒரு பொண்ணு கொடுக்குறாங்க, அந்த வீட்டில் மாப்பிள்ளை எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பமும் இணையிறது, ரெண்டு சொந்தங்கள், ரெண்டு பந்தங்கள் இணையிறதுக்கான ஸோ அதுதான் வந்து புதிய உறவுகள் உருவாகக்கூடிய அமைப்பு. தொழிலில் கூட்டாளிகள் மூலமாக வளர்ச்சி. ஒரு தொழில் வந்து நமக்கு வருது, அதை செய்யணும், நமக்கு முதலீடு கிடையாது, ஆனால் அதை பற்றின எல்லா விஷயமும் தெரியும், கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய உதவி ஒரு பொருள் உதவியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க் ரீதியாகவும் சேர்ந்து செய்கிறப்போ நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே போல் மக்கள் தொடர்புடைய வேலை, மார்க்கெட்டிங் பிரிவு, சினிமா, ஹார்ட்வேர் இந்த மாதிரியான விஷயங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு புகழ் பெற போகிறீங்க. உங்களை பார்த்து உச்சத்தில் இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு வந்து புகழினுடைய உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்க போகுதுங்க. குறிப்பாக உங்களை எதிர்த்தவங்க கூட, உங்களை ஒதுக்குனவங்க, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு எடை போட்டவங்க கூட உங்ககிட்ட வந்து கெஞ்சக்கூடிய ஒரு நேரம் உருவாக போகுதுங்க. சமாதானம் பேசுவாங்க. ஸோ எதிர்த்தவங்க எல்லாம் அடங்கி போவாங்க.
குறிப்பாக அடுத்த 25 நாட்கள் திருமணம் மற்றும் உறவுகள்னு பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அலுத்து போச்சா, சண்டை சச்சரவுன்னு போயிட்டுருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கவே முடியலையா, பிரிஞ்சு போயிட்டாங்களா, இல்லை மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்களா, திருமண யோகம் நல்லா இருக்கா, பாசம், ஆசை, அமைதி எல்லாமே திருமண வாழ்க்கையில் கிடைக்குங்க. காதல் உறவெல்லாம் சிறப்பாக இருக்கும். காதலிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கால முயற்சி பண்ணுங்க. பெற்றோர்கள் கிட்ட சம்மதம் வாங்க ட்ரை பண்ணுங்க. திருமணத்துக்கு ரெடி ஆயிருவீங்க. அதே போல் பணம் மற்றும் தொழில் வருமானத்தில் உயர்வு, எதிர்பாராத நிதி வருகை, எதிர்பாராத பணம் வரதில் நான் மாடு மாதிரி உழைச்சி 10 பைசா சேர்க்க முடியல இப்படி சொல்கிறீங்களா? இந்த சுக்கிர பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த 25 நாட்கள் கட்டாயம் சொல்கிறேங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் பேங்க்கில் டெபாசிட் ஆகும். உங்கள் கையில் பணம் இருக்கும். எதிர்பாராத நிதி வருகை இருக்கும். கூட்டணி தொழில்களில் நல்ல பலன்கள் பெறுவீங்க. வேலை பளு அதிகமானாலும் அதன் மூலமாக பதவி உயர்வு, பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தை பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் ஆதரவு அதிகமாகுங்க. உறவுக்காரங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சாதாரணமாக தாங்க இருக்குது. பெருசாக பாதிப்பு கிடையாது. ஆனால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சத்தான உணவுகள் எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. ஆயில் அந்த உணவுகளில் இல்லைங்க, அந்த பொரிச்சது வறுத்தது இந்த மாதிரியான உணவுகளை சுத்தமாக தவிர்த்துக்கணும். இதோட நீங்கள் அதிர்ஷ்டம் தர்றதுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற மலர்களை பால், தயிர், வெண்ணெயோடு போயிட்டு நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் இந்த 25 நாட்களுக்குள்ள கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் இருக்கு இல்லையா, கும்பகோணத்துக்கிட்ட, அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் 16 முறை, 21 முறை அல்லது 108 முறை, எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ ஓம் சுக்கிராய நமக இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்கிறது மகரத்திற்கு வளம் சேர்க்கும், பலம் சேர்க்கும். அதே போல் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை தானம் கொடுங்க. உணவுன்னு பார்த்தோன்னா பால் கொடுங்க, அரிசி கொடுங்க, வெள்ளை ஆடைகளை கொடுங்க. ஏன் வெள்ளைன்னு சொல்கிறேன்னா சுக்கிர பகவானினுடைய உரிய நிறம் வெள்ளை, புரியுதுங்களா? நீங்கள் கொடுக்கறத கொடுக்குறீங்க, வெண்மை நிறத்தில் கொடுக்குறப்ப சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க, சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கிடையே அன்பாக நடந்துக்கிறது, ரொம்ப சிறப்புங்க. சண்டை சச்சரவு தாம்மா வருது, நாங்கள்லாம் விட்டு கொடுத்தெல்லாம் போக முடியல, போக மாட்டேங்குது, இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஒரு படி கீழே இறங்கி பாருங்கள். சுக்கிர பகவான் உங்களை பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணையை வந்து 100% 100 அடி உங்களை வந்து நெருக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருந்துட்டால் போதும், மற்ற எல்லாத்தையுமே அழகாக சமாளிச்சிடலாம். ஸோ வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்துக்கு சுக்கிர பகவானினுடைய பரிபூர்ண அருள் கிடச்சிருக்குங்க. இது மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. ஒழுக்கம், உழைப்பு, பொறுமையை கொடுத்திருக்காரு. இப்போ சுக்கிர பகவான் கடகத்திற்கு போய் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அடுத்த 25 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் உறவு சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவு எல்லாமே சூப்பருங்க. தொழிலில் கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை நீங்களே தனியாக தொழில் செஞ்சாலும் சரி, பணவரவாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போகணும், குடும்பத்தோட சுக்கிர பகவான் ஸ்தலமான கஞ்சனூர் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை போகிறது இன்னும் சிறப்புங்க.
மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களை வெற்றியடைய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தாங்க நாங்கள் இந்த பதிவுகளை போடுறோம். மகர ராசி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத மதித்து வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகாக இருந்தால் போதும்டா, எல்லாமே அழகாக மாறிடும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலேயே நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவாக நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அங்கே எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலுமே அதை வந்துட்டு பாசிட்டிவாக பார்த்து அந்த கஷ்டத்தை எந்த விதத்துலேயும் போக்கலாம், எந்த விதத்தில் போக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசில் தெளிவு இருக்குங்க, செயல்பாடுகளில் வலிமை இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லேயுமே மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தால் கூட அவங்க போய் யார் என்னன்னே தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அப்புறம் யார் என்னன்னு யோசிப்பாங்க. குறிப்பாக தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால இந்த மிதுன ராசியிலிருந்து சுக்கிர பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
அப்படி போகும்போது உங்களுக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பார்க்கலாங்க. மகர ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் அமர்றாருங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட அதிபதி, பஞ்சமஸ்தானத்தோட அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. ஒரு நல்ல பாக்கியத்தை, ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுவும் சந்தோஷமான செய்திகள், திருமணம் சார்ந்த சுபவிரய செய்திகள், சுப செய்திகள், சுப செலவுகள் குறித்து குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்கள் உறவுகளுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ திருமண வாய்ப்புகளை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு 25 நாட்கள் அழகாக அற்புதமாக இருக்க போகிறீங்க. நினச்சது நடக்க போகுது. அதுவும் குறிப்பாக கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுதுங்க. கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருந்த அங்கீகாரம் கிடைக்கும். கூட்டு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுக்கும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து அல்லது கணவன் மனைவி 2 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்கள் ஆள் மனசில் உருவாகுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு டிஸ்கஷனாவது உங்கள் குடும்பத்தில் நடக்குங்க. அந்த நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு திருமணம் நடக்காமல் இருந்தது. ஏழரை சனி முற்றிலும் முடிஞ்சிடுச்சுங்க. சுக்கிரன் வந்து இப்போ உங்களுக்கு 7ல் உக்காந்துருக்காரு, களத்திரஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்காரு. 5க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்குங்க. நிறைய பேருக்கு காதலில் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை. ஏன்னா 5ங்கிறது காதல், 7ங்கிறது திருமணம். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதன் மூலமாக ஒரு நல்ல பாக்கியம். திருமணத்துக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அடுத்த நிலை, அடுத்த பரிமாணத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்னு எடுத்துக்கலாங்க. இந்த காலகட்டத்தில் தான் இந்த சமுதாயத்தின் மேலே அக்கறை அதிகமாக இருக்கும். நீங்கள் யார் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை தொழிலாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. நீங்கள் யார் ஏதாவது ஒரு ரூபத்தில் இதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சிங்கிறதுங்க.
அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது 5க்குரியவன் இல்லையா? அப்போ 5 அப்படிங்கிறது குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்ற கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளோட ஒரு நட்புணர்வு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. நல்லா பேணக்கூடிய தன்மை, குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கி கொடுக்க வேண்டிய யோகங்கள், இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்ய போகிறீங்க. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. சொகுசாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ வீட்டில் சொகுசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாங்கி போடக்கூடிய தன்மை, வீட்டில் ஒரு எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கெல்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம். சுக்கிரன் அப்போ வீட்டை வாங்க எண்ணங்களை ஆழ் மனசில் விதைக்குங்க. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாங்கணும், அதாவது ஒரு இடத்த வாங்கி போடணும் அப்படிங்கிற வீட்டை பற்றின சிந்தனைகள் பற்றிய டிஸ்கஷன் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்குங்க. ஏற்கனவே பணம் இருக்குது, ஆனால் 2-3 மாதமாக அலைஞ்சிட்டு இருக்கேன், ஒரு வீடு கிடைக்க மாட்டேங்குது, எந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது ஒரு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னா அந்த குழப்பம் எல்லாமே தீர்த்து வச்சுருங்க. இந்த லொக்கேஷன், இந்த இடத்துல இந்த அப்பார்ட்மெண்ட் இல்லை, இந்த கட்டின வீட்டை வாங்குறது, அதுக்காக முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. அதே சமயத்தில் 10க்குரியவன் தான் சுக்கிரன். தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் மாற்றம் செய்யக்கூடிய தன்மை நிறைய மகர ராசி அன்பர்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்க. இப்போ தொழில் இருக்கக்கூடியது அப்படியே என்ன சொல்கிறது, ஏதோ இது வரைக்கும் போச்சு, இப்போ ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றுதல் பண்ணலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. இப்படி பண்ணால் சூப்பராக இருக்க போகுது, இப்படி பண்ணால் இந்த மாதிரி கிடைக்க போகுது, இந்த நிலை அப்படியே மாற்ற போகிறேன், புதிய கிளைகளை உருவாக்க போகிறேன், பேரை டெவலப் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே இந்த காலகட்டம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. இந்த சுக்கிர பகவான்னு பார்த்தீங்க அப்படின்னா குருவனோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை வந்து தரப்போகிறாருங்க. ஒரு சிலர்லாம் ட்ராவல் பண்ணுறது 3ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுற வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. சிறு தூர பயணங்கள், தூர தேச பயணங்கள், இதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஒப்பந்தம் பற்றிய சிந்தனைகள், ஏதாவது ஒரு துறையில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போடலாம், அதை பற்றிய சிந்தனைகள். அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கலைத்துறையில் என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள், மியூசிக் சம்மந்தப்பட்ட எழுத்து, கதை, கட்டுரை இந்த மாதிரியான தன்மையில் இருக்கவங்களுக்கு ஸோ இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. அடுத்தது சுக்கிர பகவான் புதனோட நட்சத்திரத்தில் சாரத்தில் பயணம் பண்ணுறாரு. அந்த புதன் அப்படிங்கிறது, அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர்.
அவர் சேர்ந்து உங்கள் 7ஆம் இடத்துல உக்காந்து புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு உங்கள் ராசியை பார்க்கறது நல்ல புத்திசாலித்தனம். புதன் லக்னத்தை பார்த்து ராசியை பார்த்தாலே அறிவுபூர்வமான செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். எந்த இடத்துல எதை பேசணும், அந்த பேச்சுத்தன்மை சூப்பராக இருக்க போகுதுங்க. அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கும். 9ஆம் அதிபதியில் ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். தந்தையாகக்கூடிய பாக்கியம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம், இந்த மாதிரி நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. இப்போ குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து 10ஆம் 7ல் இருக்கும்போது தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதிரி மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. எதிர்பாராத விதத்தில் டக்குன்னு அப்படியே மாறிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமையே ஒரு 3 மாதமாக இருந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குங்க. ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சக்ஸஸ் ஆகாமல் இருந்துச்சு, பணம் ரீதியான சில பூர்த்திகள் எல்லாமே ஒரு விஷயத்தில் கடன் கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாமே கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டுக்கு போயிட்டு அமைப்புகள், அங்கே போகக்கூடிய பாக்கியம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த நிச்சயம் மகரத்துக்கு அமையுங்க. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவானினுடைய இல்லத்துக்கு போயிட்டு அங்கே சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அனுபவித்து 6 நெய் விளக்குகள் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. அப்படி சுக்கிர பகவானுடைய ஸ்தலம்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறதும் உத்தமம். அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு செஞ்சு போயிட்டு வழிபட்டாலும் நல்லதுங்க. அதாவது ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு தொடர்பான விஷயங்களுக்கு செல்லாமல் இருக்கிறது நல்லது.